வணக்கம் நேர்களே. மனிதர்கள் எப்படி அதிசயமோ அதே போன்று ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு பறவையும் அதிசயம்தான். இந்த காணொளியில் பார்க்கின்ற மயில்கள் எங்கிருந்தோ வந்து இந்த மியாவகி காடுகளில் தஞ்சமடைந்துள்ளது. இந்த காடுகள் மிகவும் குளுமையாக இருப்பதினால் இந்த கோடை காலத்தில் அவற்றிற்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கின்றது. இங்கே அதன் உணவை தேடி தேடி ஒன்று மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த மயில்களில் ஒன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் போல் தெரிகிறது. அதனால் தனது தோகையை விரித்து மிகவும் அழகாக ஆடிக்கொண்டிருக்கின்றது. மயில்கள் ஆடுவதை பார்ப்பதற்கு காண கிடைக்காத காட்சிகள்தான். ஆனால் இங்கே மயில் ஆடுவதை பார்ப்பதற்கான ஒரு தருணம் கிடைத்தது. மிகவும் மனது குளிர்ந்து அதை பார்ப்பதற்கே மிகவும் ஆசையாக இருந்தது. கிட்டத்தட்ட 1.5 நிமிடம் இந்த மயிலானது தனது தோகையை விரித்து ஆடிக்கொண்டே இருந்தது. பார்க்க பார்க்க மிகவும் ஆசையாக இருந்தது. அதனுடைய மகிழ்ச்சி 1.5 நிமிடம் கழித்து முடிந்துவிட்டதோ தனது தோகையை தனக்குள் அடக்கி கொண்டது. மயில்களை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.